எல்லா மதங்களின் நோக்கமும் ஒன்றுதான். அவ்வழி நடப்பவர்களுக்கு நேர்மையான வாழ்க்கை வாழ்வது எப்படி என்று காட்டுவதே. ஆனால் ஒவ்வொரு மதத்திற்கும் அதன் சொந்த வழிமுறைகள் உள்ளன. இந்து மதத்தில் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் சிறியதோ பெரியதோ நல்லதோ கெட்டதோ என்றென்றும் நினைவில் வைக்கப்படுகிறது. அதற்கான பலனை நீங்கள் அறுவடை செய்தே ஆக வேண்டும். அது பரிசாக இருந்தாலும் சரி, தண்டனையாக இருந்தாலும் சரி. நீதிக்கு எடுத்துக்காட்டாக இருந்த யுதிஷ்டிரன் கூட தனது பால்ய பருவத்தில் ஒரு சிறு பூச்சியை துன்புறுத்தியதற்காக தண்டனையை அனுபவிக்க வேண்டியிருந்தது. கிறிஸ்தவத்தில் ஒரு நபர் தான் செய்த பாவங்களை நேர்மையான இதயத்துடன் ஒப்புக்கொண்டால் மிகப்பெரிய பாவி கூட மன்னிக்கப்படுகிறார். அவன் செய்த குற்றங்கள் மறக்கப்படுகின்றன. எனவே இந்த thirukural மனிதர்களுக்காக அல்ல என்று நான் நினைக்கிறேன். இது மேலிருக்கும் கடவுளுக்கு ஒரு வேண்டுகோள். நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.